நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நில்வளகங்கை வான் பாய்வதனால் சில பகுதிகளுக்கு சிவப்பு வெள்ள அபாய எச்சரிக்கை. அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரிப்பு. கம்பஹா வைத்தியசாலையில் தங்கியுள்ள நோயாளர்களை அகற்ற நடவடிக்கை. பலத்த மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை இன்று முதல் மேலும் இரண்டு வாரங்களுக்கு நீடிப்பு. இந்திய மக்களவைத் தேர்தலின் பெறுபேறுகள் இன்று. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அனர்த்தங்களினால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினேழாக உயர்வடைந்துள்ளதாக சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கம்பஹா வைத்தியசாலையில் தங்கியுள்ள நோயாளர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட வெள்ளம் நேற்றிரவு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பில் தற்போது நாம் பார்க்கலாம்.
களனியாறு பெருக்கெடுத்துள்ளமையால் அங்கொட பலகம பகுதியிலும் கலனிமுள்ள பகுதியிலும் பல வீடுகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் நிரம்பியுள்ளன. நேற்றிரவும் சிலர் வீடுகளை விட்டு வெளியேறி உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருந்தனர். நேற்று பிற்பகல் கடுவெல மற்றும் கம்பஹா நகரின் ஒரு பகுதி வெள்ளத்தினால் நிரம்பியிருந்தது. அத்தனகல் ஓயா களனிகங்கை பெருக்கெடுத்தமை கம்பஹா ரயில் நிலையத்துக்கு அருகாமையிலும் மினுவாங்கொட மற்றும் யாயில வீதிகளிலும் சிறிது நேரத்தில் வெள்ளம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை நேற்று நள்ளிரவு கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் மூன்று நுழைவாயிலுக்கு முன்பாகவும் வெள்ளம் நிரம்பியிருந்தது. நேற்றிரவு மாத்தறை தெற்கு அதிவேக வீதியின் வெளியேறும் நுழைவாயிலுக்கருகில் அக்குரச பிரதான வீதியில் ஜெயந்தி பாலத்திற்கருகில் வெள்ளம் நிரம்பியிருந்தது. இதேவேளை மாத்தறை பிரதேச செயலக பிரிவில் உள்ள இடம்பெயர்ந்த மக்களுக்காக மாத்தறை பீக்வெல்ல பண்டாராமய விகாரையிலும் மாத்தறை உயன்வத்தை மாதிரி கனிஷ்ட கல்லூரியிலும் தற்காலிக முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
நில்வளகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்தமையினால் பல கிராமங்களுக்கு சிவப்பு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திகோடு, மாத்தறை, மாலிம்படு ஆகிய பிரதேசங்களில் உள்ள பல கிராமங்களுக்கு எச்சரிக்கை அமலில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் எஸ் பி சி சுகீஸ்வரர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அத்தனகலு ஓயா, கிங்கங்கை, களனி மற்றும் கழுகங்கை தொடர்ந்தும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் எஸ் பி சி சுகீஸ்வரர் தெரிவித்துள்ளார்.
தற்போது நீங்கள் மாத்தறை மாவட்டத்தின் வெள்ள அபாய நிலைமையை அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மாத்தறை அதிவேக வீதியினுடனான காட்சிகளே இவை. தற்போது கம்பஹா மாவட்டத்தில் உள்ள இந்த காட்சிகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அங்கு வெள்ள அபாயம் தொடர்ந்தும் வெள்ள அபாயத்தினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கம்பஹா மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் வெள்ள நிலைமை இவ்வாறு காணப்படுகின்றது. கம்பஹா மாவட்டத்தின் வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள காட்சிகளே இவை. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கம்புருப்பீட்டிய பகுதியில் உள்ள வெள்ள அபாய நிலைமை தொடர்பில். இந்த பகுதியில் உள்ள மக்கள் பல்வேறு இடங்களில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்திருக்கின்றது. தற்போது களனிமுள்ள பகுதியில் உள்ள காட்சிகளை உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். குடியிருப்புகளில் வெள்ள அபாய நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது.
பலத்த மழையுடனான வானிலை இன்று முதல் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், தென் மாகாணங்களில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் மழையுடனான வானிலையில் எதிர்வரும் எட்டு ஒன்பதாம் திகதிகளில் அதிகரிப்பு ஏற்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நான்கு மாவட்டங்களில் பத்தொன்பது பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை இன்று மாலை வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பாதுக்க, மத்துகம, புலத்சிங்கள, பாலிந்து நுவர, இங்கிரிய, ருவான்வெல்ல, தெஹியோவிட்ட, தெரணியகல, வர்ஹாபொல, யட்டியந்தோட்ட, ரத்தினபுரி, எஹெலியகொட, பெல்மடுல்ல, குருவிட்ட, அயகம, எலபாத்த, கிரியல்ல, நிவித்திகல, கலவான் ஆகிய பிரதேச செயல பிரிவுகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளில் உள்ள மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
கடும் மழையினால் சில மாவட்டங்களைச் சேர்ந்த பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. சப்ரகமு மாகாணத்தின் ரத்தினபுரி, கேகாலை மாவட்டத்தின் அனைத்து பாடசாலைகளும், தென் மாகாணத்தின் காலி, மாத்தறை மாவட்டத்திலும் உள்ள அனைத்து பாடசாலைகளும், மேல் மாகாணத்தின் களுத்துறை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும், கம்பஹா மாவட்டத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும், ஹோமாகம கல்வி வலயத்தின் பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்தது. ஏனைய மாகாணங்களில் இன்று வழமை போன்று பாடசாலை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை தொடர்பில் அவதானம் செலுத்தி பாடசாலைகளை நடத்துவது தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகள் தீர்மானங்களை எடுக்க முடியும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக மழையினால் உருவாகியுள்ள நிலைமையை ஆராய்ந்து டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையை எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட விசேட டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை கடந்த இரண்டாம் திகதியே முடிவடைந்ததாக சுகாதார செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் பாலித்த மகிபால தெரிவித்தார். அதிக மழையினால் எதிர்வரும் நாட்களில் மீண்டும் டெங்கு நுழம்பு அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார். நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக மேலும் இரண்டு வாரங்கள் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக சுகாதார செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் பாலித்த மகிபால கூறினார். இதுவரையில் நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஐயாயிரத்து தொன்னூற்றி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் டெங்கு காய்ச்சலினால் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூடவுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் இன்றைய பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெறவுள்ளன. வாய்மொழி மூல வினாக்களுக்கான பதில்களை தொடர்ந்து பெண்களின் வலுவூட்டல் சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. இது தவிர கல்வித்துறை மற்றும் அதனுடைய தொடர்புகளை சிக்கல்கள் தொடர்பில் எதிர்க்கட்சியினால் முன்வைக்கப்பட்டுள்ள சபை ஒத்திவைப்பு வேளை சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதமும் பாராளுமன்றத்தில் நடத்தப்படவுள்ளது. அரசு நிதி தொடர்பான தெரிவுக்குழு, அரச கணக்குகள் தொடர்பான தெரிவுக்குழு, சர்வதேச தொடர்புகள் குறித்த துறைசார் மேற்பார்வை குழு, எரிசக்தி மற்றும் போக்குவரத்து தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு ஆகியனவும் பாராளுமன்ற வளாகத்தில் இன்று கூட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்திய மக்களவைத் தேர்தலின் வாக்கெண்ணும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளன. இன்று காலை எட்டு முப்பதுக்கு வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதுடன் முடிவுகளும் இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை அறிவிக்கப்படும் என இந்திய தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் முன்னணி ஊடகங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பாஜக பெற்ற வெற்றியை விடவும் இந்த முறை அதிக ஆசனங்களை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது முறையாகவும் இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி தெரிவு செய்யப்பட்டார். ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னர் தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக தெரிவு செய்யப்பட்ட இந்தியாவின் இரண்டாவது பிரதமர் என்ற பெருமையை மோடி பெறுவார். இதனிடையே நாற்பத்தி நான்கு நாட்களில் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற இந்திய மக்களவைத் தேர்தலில் இம்முறை சுமார் ஒரு பில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். மக்களவைத் தேர்தல் அறுபத்தி நான்கு கோடியே இருபது லட்சம் வாக்காளர்களுடன் உலக சாதனை படைத்துள்ளதாக அந்நாட்டின் தலைமை தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாகவும் தொன்னூற்றி ஏழு கோடி வாக்காளர்கள், நூற்றி ஐம்பது லட்சம் தேர்தல் அதிகாரிகள், பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குச்சாவடிகள், அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து மூன்று கண்காணிப்பு குழுக்கள், நான்கு லட்சம் வாகன பயன்பாடு என பிரம்மாண்டமான முறையில் இந்த தேர்தல் நடைபெற்றுள்ளதாக அவர் கூறியுள்ளார். கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவு ஜம்மு காஷ்மீரில் அதிக வாக்காளர்கள் வாக்களித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
No llegó sola, llegamos todas, con nuestras heroínas que nos dieron patria, con nuestras ancestras, nuestras madres.
மெக்சிகோவில் இருநூறு ஆண்டுகால தேர்தல் வரலாற்றின் முதல் பெண் ஜனாதிபதியாக Claudio Sheinbaum தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கும் போது இதுகுறித்து அவர் தெரிவிக்கும் போது தான் மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாவது தனது வெற்றி மட்டுமல்ல எனவும் நம் அனைவரது வெற்றி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் மெக்சிகோ ஜனநாயக நாடு என்பதை நிரூபித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அறுபத்தொரு வயதான கிளோடியோ ஷெயின்பாம் எதிர்வரும் டிசம்பர் மாதமளவில் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்பார் என சர்வதேச செய்திகள் குறிப்பிட்டுள்ளன.
The president is now on TikTok. It's my honor.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குடியரசுக் கட்சித் தலைவரான இந்த ஆண்டு நடைபெறும் தேர்தலிலும் அங்கு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவுள்ளார். இதனை முன்னிட்டு நாடு முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் ஈடுபட்டு வருகின்றார். இதனிடையே அவருக்கு கடந்த வாரம் பாலியல் வழக்கில் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த நிலையில் சீன செயலியான டிக்டாக்கில் ட்ரம்ப் இணைந்துள்ளார். அவரை டிக்டாக்கில் முப்பது லட்சத்துக்கும் அதிகமானோர் பின்தொடர்வதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இவர் ஜனாதிபதியாக இருந்தபோது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக தெரிவித்து டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி ஆறு விக்கெட்டுகளால் தோல்வியடைந்தது. நாணய சுழற்சியின் வெற்றி பெற்று முதலில் துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி எழுபத்தேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. குசல் மெண்டிஸ் பத்தொன்பது ஓட்டங்களையும் ஆஞ்சலோ மேத்யூஸ் பதினாறு ஓட்டங்கள். ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம். நாளைய.